கலியரி காளி முனியனா, எந்த சாமிடா இங்க வரப்போகுது? துடியா சாமி இருக்கா? இருக்கு. ஆடம் தீர்த்தக்கர பொன்றாக்கு தொட்டிச்சி ராக்காயின்னு உனக்கு பேரு வச்சு ஊரு ஊரா உன்னை வணங்குறது உண்மையானா இந்த கூட்டத்துல யார் யாருக்கு அருள் இறங்கி ஆடுதோ அங்கேதான் சாமி இருக்குன்னு அர்த்தம். சாமியை கூப்பிட போறேன், தண்ணியை போட்டு எந்த இளவட்டமாக தான் ஆடுனேன்னா ஒரு மிஷின் வச்சிருக்கேன், 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கி வாயில வைப்பேன், கிச்சு கிச்சு கிச்சுன்னு சொன்னிச்சுன்னா அவனை கொண்டுட்டேன். என்ன கசங்குனா நான் என்ன பண்ண போறேன்? ஹலோ ஹலோ, எல்லாத்தையும் கூப்பிட போறேன், வரும், கட்டாயம் வரும். சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நாடு, என் சிவகங்கை சீமை வீரத்துக்கு பேர் போன இந்த சிவகங்கை நாட்டுல இருக்கிற சாமி எல்லாம் நீ ரோஜக்கார தங்கமுடா, நீ ரோஜக்கார தங்கமுடா. இந்த சூரக்குடியில பாட்டெங்க கட்டி காத்த சாமி வீரம் குறையலை என்ன கொஞ்ச நேரம் இந்த வெட்டவெளி மைதானத்துல என் சாமி எல்லாம் கொஞ்ச நேரம் விளையாட நீ எந்திரி. நீதிக்கு நியாயத்துக்கும் கட்டும் பட்டாளாம் எங்க ஆத்தா கொல்லங்குடியில வீட்டிருக்கின்ற என் வெட்டுடையாக அலியம்மா கொஞ்ச நேரம் இந்த ஐயனாரு குதிரையில நீ சவாரி செய்ய நேரமாச்சு. இந்த படத்தலைவிய கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி இந்த சூரக்குடியில வீரம் குறையலடா. இந்த நாட்டு மக்க காக்குற என் சாமி என்ன நினைக்குது? இந்த குளங்காக்க வந்த பெண்ணடி சாமி என்ன நினைக்குது? ஏன் இந்த தாமதம்னு எனக்கு தெரியல தாய். அழுயர விச்சரவா, அட அழுயர விச்சரவா, அசையாதுடா கீநாட்டு என் கருப்பே வெள்ளி புடிய ரூபா.
கருப்பு வாடா.
உன் காலுக்கு சலங்கையிட்டு என் 18ஆம் படி பெரிய கருப்பு கொஞ்ச நேரம் இந்த சூரக்குடி கிராமத்துக்கு நீ இடமணிய கொஞ்ச நேரம் மேமாட்டி.
18ஆம் படி கருப்பா.
ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம் இந்த மூணா சூரக்குடியில பிள்ளைக்கு பசிக்குதுன்னு கிழக்க போய் பால் மாடு கிடமாடு வாங்கி வாராக.
இந்த சூரக்குடி கிழவன். அப்ப பிள்ளைகளை அமர்த்துறதுக்கு பால் இல்லைன்னு அப்ப கிழவி சொன்னுச்சா, இந்த மாட்டை ஏன் வாங்கி வந்த, இந்த மாட்டை எதுக்கு வாங்கி வந்த? அப்ப கிழவி சொன்னாரா, வீட்டுல கோமாத நிக்கிறது நல்லது என்று மாடு கண்டு ஓடுது. அப்ப அந்த சூரக்குடி கிழவன் இந்த கண்டு காலங்கண்டா இருந்தா நான் உன் பேரை வச்சு நான் ஜல்லிக்கட்டுல விளையாட விடுறேன், உனக்கு கருப்பேன் ஐயனாரு படத்தலைவன் பேரு வச்சு கண்டு வளருது. இந்த சூரக்குடி மண்ணுல எங்க பாட்டே வளர்த்த மாடு காவாருதுடா அந்த கால. அப்ப ஊரு கூட்டம் போட்டு நம்ம கிழவே பேசையில இந்த மாட்டை நம்ம பேர்வோன்னு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம். அப்ப ஊரு மக்க மாடு விளையாடலைன்னா இந்த சூரக்குடி மண்ணுக்கு ஈன வந்து சேர்ந்துருமுன்னு மக்கள் எல்லாம் வரமறுக்க என் கிழவே துணிஞ்சு ஒத்த கயத்துல அலங்காநல்லூருக்கு மாடு கொண்டு போறாரு. அப்ப நம்ம கிழவி சொல்லி அழுதுச்சா, மாலையிட்ட என் மன்னவர் ஒத்தையில மாடு கொண்டு போறாரு, இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போற? அப்ப வலது கொம்புல கருப்பனும் இடது கொம்புல ஐயனாரும் துமுள்ள நிக்கிறாண்டா முனியாண்டி வெட்டும் பறியுது.
ஓடி வாடா.
அலங்காநல்லூர்ல வேட்டும் பறியுது. இந்த சூரக்குடி கிழவே சொல்லி மாடவுக்குறாரு. ஐயா இது சூரக்குடி கோயில் மாடியா, இந்த மாட்டும் நானும் தவிர யாரும் வரலையா, வாடிய தாண்டுது. இந்த சூரக்குடி கோயில் மாடு வலது கொம்பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது. எங்க பாட்டே வளர்த்த மாடு இடது கொம்பச்சாக்கிது. அப்ப புடியார நல்லா மாட்டம் பிடிக்க வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரேன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த சூரக்குடி மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா பொழந்து நிக்குதுடா, இது புள்ளா போய சாமி மாடுடா. அன்னைக்கு சொன்ன பேரு மங்கிருச்சா, இன்னைக்கு வாழையும் சுருட்டல. இந்த சூரக்குடி மாடு வலது கொம்பச்சாக்கல. நீ ரோசக்கார தங்கம்மா, என் 18 நாரர்களையும் படிக்கட்டாக்குனது உண்மையானா? அன்னைக்கு கிழவன் கூட பின்தொடர்ந்து வந்து என் செகுட்ட ஐயனாரு. கொஞ்ச நேரம் அந்த கூட்டத்தில என் கருப்பேன் குதிரை எந்த குதிரை மேலடா? இந்த கூட்டத்தில என் கருப்பனுக்கு எந்த குதிரை உன் சொந்த குதிரை? உனக்கு வயசாகி போச்சாடா, இல்ல கட்டி விளையாண்ட கச்ச கணக்குதா, இல்ல பிரம்பே பேக்கரையான் தின்னுறச்சா? அண்ணே வந்துட்டான் தங்கச்சிய காணாமுன்னு தேட போறேன் கருப்பேன். நீ ரோசாக்காரன்டா. ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி ஓட்டா ஏ கருப்பாய் அலறுமுடா உன் விச்சருவா. கிடா குட்டிக்கு தண்ணி ஓட்டா கதறதுடா உன் விச்சருவா. வலது காலுக்கு தங்க நிறமா என் கருப்பேன் குதிரை நிறாய் என் சீமான காணாமுடா. தொட்டிச்சி ராக்காயி தித்தக்கர பொன்றாக்கு என் கொல்லங்குடியாய் இந்த படத்தலவி என்று ஊருக்கு உனக்கு ஒரு பேரு வச்சது உண்மையானா? இந்த கூட்டத்தில எந்த பெண்ணு மேல நீ பின்தொடர்ந்து இருக்க என்ன தெரியல தாய். மதுரை நல்ல மாநகரா எப்பு எந்த முனி உடிச்சாலும் விட்டுருமுடா. அவன் அடங்காத பாண்டி முனி, அடங்காத பாண்டி முனியே எப்ப சுருட்டு வாட அடிக்குதுடா. மேல முடக்கமாயா எப்ப நீ நீச்சடிச்சு விளையாண்டத மறந்துட்டியாடா பாண்டி முனியே.
பாண்டி முனி ஐயா.
அட இந்த கலங்கு நமக்கு சொந்தம் இல்லை, மேடமல கலங்கு சொந்தமில்லை. என் சீமான் பாண்டி முனிக்கு மக்கள் எல்லாம் பார்க்க வரும்போது கரவுரண்டு ஓடியாருதுடா அந்த உடமரத்து தண்ணிட்ட. நான் தங்கியிருப்பது வட்டாயுரணி, தங்கியிருப்பது வட்டாயுரணி. ஏ பாண்டி செத்த தாமதச்சடா கருப்பாயூரணி. அந்த கருப்பாயுரணியை விட்டு இந்த சூரக்குடி மண்ணு மக்க உன் வீரத்தை அறியணும்டா பாண்டி முனி. கள்ளிசரி நல்ல கம்மாயா இலசிமான கணமுன்னு தேடுறண்டா.
எந்திரா
வந்துட்டான்டா காளிமுனி ஐயன். கள்ளிசரி நல்ல கம்மாயா எப்ப மூணு உடுக்க உடச்சிருந்த வெள்ளா பய ஜாமிடாய். உன் ஊத்து தண்ணிய திட்டான ஆளு தொட முடியாதுடா. 600 வருஷமா என் சீமானுக்கு உடமரம் தான் படுக்க, கள்ளிசரி உடமரம் தான் படுக்க. எப்ப முனியாண்டி அந்த அலறுதுடா, அந்த அலறுதுடா. உடமரத்துல படுத்திருந்த மயிலெல்லாம் பறக்குதுடா. கொஞ்ச நேரம் அந்த நாட்டு மக்கள் முனியாண்டி டேய் உன் வீரத்தையும் உன் வீரத்தையும் சத்தியும் அறியணும். இங்கே உள்ள இந்த ஐயனாரையன் இந்த கருப்பனையன் ரொம்ப நாள் ஆச்சுடா அந்த சூரக்குடி மண்டலைய நொண்டி பயலை பார்த்து. ஒத்த காலு சப்பானி ஒரு காலு உனக்கு புண்ணலுக்குமுடா.
என் நொண்டி பைய உனக்கு செகுட்டுக்காத ஆகி போச்சாடா. என் நொண்டி பயலை காணாம அந்த சிவகங்கை மாவட்டத்துல சொன்ன சொல்லு மாறிடுச்சா? எப்போ அந்த இத்தி மரம் ஆடுதடா நொண்டி சாமியே. கொஞ்ச நேரம் இந்த சாமிகளை கூட்டிக்கிட்டு நீ கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம நீ எந்திரி.
காளி முனியையா
தங்க நல்ல புடியருவா சாமி உடியருவா வாடரே
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா.
விளையாடு. என்ன நினைக்கிற? யோசிக்க கூடாதுடா. நீ ரோசக்காரன் யோசிக்க கூடாது. வந்து விளையாண்டா தாண்டா இந்த மக்களுக்கு நீ எப்படி நீ காக்க போற? விளையாடு. தங்க நல்ல புடியருவா சாமி உடியருவா வாடகருப்பு.
தங்க நல்ல புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடுது ஐயனாருடைய சாட்டை. இந்த சூரக்குடியில ஐயங்கால விளையாடுறா. வாழ சுருட்டி வச்சு எங்க பாட்டன் ஆட்ட சாமி வலது கொம்ப சாச்சிருச்சு.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஆடி வாடா ஆவேசமா நீ ஓடி வாடா.
ரெட்ட கொம்பு மாடுடா. இந்த மணிய அவுக்க முடியுமா? சூரக்குடி மாட்டு மணிய என் கருப்பே ஐயனாரு இந்த படத்தலைவின்னு உனக்கு பேர் வச்சது பொய்யா போலடா. மணியும் கட்டுன துண்டையும் இந்த சூரக்குடி மாட்டை தொட முடியலடா.
கருப்பு ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா.
கணத்த நல்ல புடியாருவா சாமி புடியாருவா கணத்த புடியாருவா. உன் காலடிக்கு சாட்டடா. கச்சா என்னாச்சு? வா விளையாடு, பயப்படாத பயப்படாதடா கிழவா. கிழவே ஆண்ட சாமி பொய்யாருமாடா, பயப்படாத விளையாடுறா. ஆப்பா அள்ளி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு அரளிப்பூ செல்லடா உனக்கு. தூக்கி வைக்கும் கால்களுக்கு என் சீமையா கருப்பனுக்கு துத்தி பூல செல்லடமிட்டு எரிஞ்ச ஈட்டிய நீ ஓடன குதிரை நிக்குமாடா? விளையாடுறா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு அரளிப்பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்தி பூவு சாமி செல்லாடமா என்ன நடக்குதுடா?
தூக்கி வைக்கும் கால்களுக்கு பிச்சி பூவு சல்லடமா உனக்கு சல்லடமா.
ஓடி வாரா ஓடி வாரா எங்க கருப்பசாமி தலை.
கருப்பு
ஆடாத பேய்களையும் ஆட்டி வைக்கும் கருப்பனாடா.
ஆடாத பேய்களையும் ஆட்டி வைக்கும் கருப்பனடா.
ஓடாத பேய்களையும் ஓட்டி வைக்கும் கருப்பனாடா டலை.
ஓடாத பேய்களையும் ஓட்டிடுவான் கருப்பனடா.
18 படிகளையே 18 லாடர்கள் 18 மந்திரவாதியும் படிக்கட்டாக்கி ஆண்ட வருஷம் 65 நாள் 365 நாள் உன் கதவு பூட்டி இருக்குடா. வருஷத்துக்கு ஒரு நாள் ஏன் திறக்குது? உன்னைய பார்க்க பயமா இருக்குடா.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி என் சுரக்குடிய ஐயனாருட்ட சாட்ட வரக்குதுடா. இந்த கீநாட்டுல ஐயனாரு சாட்ட வரக்குதுடா. ஏழை
வெள்ள நல்ல குதிரை ஏறி ஆவேசமா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா.
தங்க நல்ல குதிரை
கருப்பு ஓடி வாடா ஐயா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா. வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, ஆடி வாராண்டா தங்க கருப்பு. கருப்பு
படைத்தலைவி ஐயனாரு கருப்பேன் தத்துருவமா இருக்கு. நினைக்கிற மக்களுக்கு நல்ல காரியம் நடக்கணுன்ற காரியத்தையும் சாமியை கூப்பிட்டேன். உங்க எல்லாத்துக்கும் இன்னிலேருந்து நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு, காத்து தரேன். சூரக்குடி கிராமத்திலே மாட்டெங்க ஆண்ட சாமி வீரம் குறையலையா. இந்த சூரக்குடி கோயில் மாடு நின்று விளையாடுதையா. துண்ட கூட அவங்களோட அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா. உத்தரியானே
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா காளி முனியே அரும்பு குறையாதையா. கள்ளி.
சரி காளி முனியந்தா, கள்ளி சரி காளி முனியந்தா. உடம்பரத்தை போட்டு வந்துட்டியடா. தங்கச்சி படத்தளபதியே பார்க்கத்தானே நிக்கிறானையா. கள்ளிசரி கம்மாயடா விரகர தாம்படிக்க வெள்ளா போய சாமிதானடா. முனியாண்டி கண்ணு முன்னே நிக்கிறானையா. உடம்பரத்தை விட்டு வந்துட்டியடா. கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. 18 படிகாரப்பா, 18 படிகாரப்பா, 18ஆம் படியா நீ ரோஜாக்காரன்டாய். 18ஆம் படியா அழகர் கோயில் எல்லைய விட்டு சூரக்குடிக்கு வந்துதானே நேரம் ஆச்சியா. சூரக்குடி கிராமத்திலே ஆதி ஒரு காலத்திலே ஐயாக்க ஆண்ட சாமியா. சாமி பூரா வீரம் குறையலையா. இந்த சாமி பூரா மக்களை எல்லாம் கடைசி வர காக்குது. இந்த சாமியை நினைச்சிட்டு போங்க. எல்லாத்துக்கும் எல்லா நோயும் கடன் தொல்லை, நீங்க நிம்மதியா வாழுவீங்க. என்னையில இருந்து சாமி ஊரா துடியா இருக்கு. பே குஞ்சரம்மாள் மகள் பெரியநாச்சியம்மாள் மகன் பாலகுமார் மருது சார்பாக அன்பாலயத்துக்காக 1001. நன்றி என் அன்பு உறவுகளே. பி பார்த்திபன் குடும்பத்தார் இஸ்ரே அங்கே இருக்கக்கூடிய அவ்வளோ தூரம் நாட்டில் இருக்கே 500 ரூபா தரேன் என்னே. அவ்வளோதான், plane ticket no. Satish Praveen சூரக்குடியைச் சேர்ந்த உறவுகள் சார்பாக 501. நன்றி நன்றி. அதனைத் தொடர்ந்து ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
உங்களை சிரிக்க வைப்பதற்கு ஐயே குறை குறைன்னு வைக்கிறாங்களா? உங்களை சிரிக்க வைப்பதற்காக தொடர்ந்து 167 நாளாக கடுமையான வார்ம் அப் எக்ஸசைஸ் பண்ற இடத்துக்கு போனா இரும்பை தூக்க சொல்லுவாங்கன்றதுக்காக ஒரே ஒரு வேப்பங்குச்சியை பிடுங்கி உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு தொடர்ந்து மண்டி ஓட்டு வார்ம் அப் செய்து கொண்டிருக்கிறார் எனது அன்பு அண்ணன். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனார் அருள் பெற்றவன் மருதங்குடி ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற 2 4 6 7 ஏழாம் படை முருகன் வீடு, உங்கள் வீடு நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள் தம்பி. யூடியூப் சாப்பாடு ஏற்பாடு செய்து சாப்பாடு ஏற்பாடு தெய்வத்திரு அல்லா செல்லையா சேர்வை மகன் சே ஆனந்தன் சேர்வை வள்ளிமயில் குடும்பத்தார்கள் சூரக்குடி நாடக நடிகர்களுக்கு சாப்பாடு. நன்றி அன்பு குடும்பத்தார்களே.